வேலூர் மாவட்டம் மேல்விஷாரம் நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் கடந்த ஐந்து ஆண்டுகளில் ஐம்பத்தேழு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலாக குடிநீர் திட்டப் பணிகள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. ஒன்பதரை கோடி ரூபாய் மதிப்பிலான சாலை பணிகளும் முடிவடைந்திருப்பதால் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு பொதுமக்கள் மனமார்ந்த நன்றி தெரிவித்துள்ளனர். முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா மேற்கொண்டு வரும் பல்வேறு சிறப்பு திட்டங்களின் பயனாக வேலூர் உள்ளிட்ட தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் வளர்ச்சிப் பணிகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. வேலூர் மாவட்டம் மேல்விஷாரம் நகராட்சி பகுதியில் ஐந்து ஆண்டுகளில் சாலை மற்றும் மழைநீர் கால்வாய் அமைக்கும் பணிகள் சிறப்பாக மேற்கொள்ளப்பட்டுள்ளன. சுமார் முப்பத்தாறு கிலோமீட்டர் தொலைவிலான சாலைகள் பராமரிக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. கடந்த இரண்டு ஆண்டுகளில் இந்த நகராட்சியில் சுமார் ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பில் சிமெண்ட் மற்றும் பிளாஸ்டிக் சாலைகள் அமைக்கப்பட்டுள்ளன. சாலை வசதிகளை மேம்படுத்தி கொடுத்துள்ள முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு பொதுமக்கள் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துள்ளனர்.
நம்ம வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுன்னோ இப்போ தான் அம்மா வந்து மோரி கட்டி கொடுத்துட்டு இருக்கிறாங்கோ. எல்லாம் நல்ல வசதியாக இருக்குது. சிமெண்ட் ரோடு போட்டு நல்ல ரோடு போட்டு கட்டி கொடுத்துக்கிறாங்கோ. அதனால் வந்து என் அம்மாவுக்கு நன்றி.
பசங்க நடக்க முடியாது, ஒரு ஆட்டோ போக முடியாது, ஒரு அர்ஜென்ட்டுக்கு எதுவுமே முடியாது. இப்போ வந்து அம்மா அவர்கள் இங்கே சிமெண்ட் சாலை போட்டு கொடுத்தனால இப்போ ரொம்ப நல்லா இருக்குது. முதலமைச்சர் அம்மாவுக்கு ரொம்ப நன்றி.
வழி சரியில்லாமல் ஆட்டோ போகிறதுக்கு கூட வசதி இல்லை. இப்போ வந்து முதலமைச்சர் அம்மா வந்தனால இப்போ நல்லா இது சிமெண்ட் சாலை போட்டு தந்தனால மோரி நல்லா கட்டி கொடுத்தனால இப்போ எங்களுக்கு ஒன்றும் இது இல்லாமல் ரொம்ப நல்லா இருக்கிறோம். அம்மாவுக்கு நன்றி.
மேலும் மேல்விஷாரம் நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் சீரான மற்றும் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்கப்பட்டு வருகிறது. ஐந்து ஆண்டுகளில் மேற்கொள்ளப்பட்ட குடிநீர் திட்டப் பணிகளுக்காக பொதுமக்கள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். நாள் ஒன்றுக்கு நபருக்கு தொன்னூறு லிட்டர் வீதம் குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது.
முதலமைச்சர் அம்மா வந்து தரமான சிமெண்ட் போட்டு நல்லா கட்டி கொடுத்தனால இப்போ வெளியே உட்கார முடியுது, நல்லா வசதியாக இருக்குது. முதலமைச்சர் அம்மாவுக்கு மனமார்ந்த நன்றி.
இந்த மழை பெஞ்சாக்கா இந்த தெருவில் நடக்கவே முடியாது, இந்த சேறு சகதியமாக இருக்கும். இப்போ இந்த மேல்விஷா நகராட்சி சார்பாகவும் அம்மா அவர்கள் உத்தரவு பேரில் முதலமைச்சர் முதலமைச்சர் அம்மா அவர்கள் ச தரமான சாலை, சிமெண்ட் சாலை அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதுக்காக முதலமைச்சர் அம்மா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. எங்களுடைய காதர்பேட் தெரு சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
அம்மா அவர்கள் இந்த காதர்பேட் தெருவில் புதிதாக சிமெண்ட் சாலை, கழிவுநீர் கால்வாய் கட்டித்தந்தார்கள். முதலமைச்சர் அம்மா அவர்களுக்கு இந்த வார்டுடைய மக்கள் சார்பாக அம்மா அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன்.